ஹாய் மக்களே, welcome to our Jeeva Sivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று தான் ஃபோன் உடஞ்சிருச்சுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஃபோன் தான் இது. இதோ சர்வீஸ் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க நேற்று எங்கள் வீட்டுக்காரங்க. ஆனால் இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நைட்டு வாங்கிட்டு வந்ததும் ஐ பரவாயில்ல சீக்கிரமாக வீ ஃபோன் ரெடி ஆயிடுச்சு, நாளைக்கு வீடியோ பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இப்போது சாஃப்ட்வேர் வந்து பழைய சாஃப்ட்வேர் அப்படி தான் போட்டிருப்பாங்க போல இருக்குது. அதனாலேயே என்னமோ ரொம்ப ஹேங் ஆகுது. எனக்கு என்ன பண்ணனே தெரியல. நம்ம ஒன்று டச் பண்ணால் அது ஒன்று டச் ஆகுது. மேலேருந்து இப்போ நம்ம ஒன்று இழுக்கிறோம் அப்படின்னா அந்த இது கூட ஒர்க் ஆக மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ஒன்று பண்ணால் அது ஒன்று பண்ணும், அந்த மாதிரியாக இருக்குது ஃபோனு. எனக்கே என்ன பண்ணனே தெரியல. இதில் வீடியோ பண்ணுறதுக்கு நேற்று ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த எட்டு நிமிஷம் வீடியோவும் அழிஞ்சிருமோன்னு நினச்சேன். பரவாயில்ல, அதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் என்னாச்சு, இன்றைக்கி அதை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு மறுபடியும் இன்றைக்கி வீடியோ பண்ணினேன். பண்ணுறதை பார்த்தா எனக்கு பண்ணவே ரொம்பவே கஷ்டமாக இருந்து, ஏன்னே தெரில, டச்சு ஒர்க் ஆகலை. அதனால தான் எனக்கு பண்ண ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதில் கொஞ்சம் மூமெண்ட்டு வேறு திங்ஸ் எல்லாமே வெளியிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்து இன்சர்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அப்போ கேலரிக்குள்ளே போனோன்னா நான் ஒன்று டச் பண்ணால் அது வேறு எதையோ ஒன்று டச் பண்ணி இது பண்ணுது. ஸோ அதில் எனக்கு டைம் டூரேஷன் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. டென்ஷன் ஆகுது, வீடியோ பண்ண முடியல. இப்போ இந்த ஃபோன் இனிமேல் இந்த ஃபோன் என்ன பண்ண முடியும், பேசுகிறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஒர்க் பண்ணுறதுக்கு பண்ணது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா ஹேங் ஆகிட்டே இருக்கிறதுனால ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன பண்ணனே தெரியல. எங்கள் வீட்டுக்காரங்கக்கிட்ட இன்னொரு ஃபோன் வாங்கி கேட்டிருக்கேன், இனிமேல் வீடியோ பண்ணுறதுக்காக. வாங்கி தருவாங்களா மாட்டாங்களான்னு தெரில. இஎம்ஐ போட்டாவது ஒன்று வாங்கி தாங்கப்பான்னு சொல்லி கேட்டிருக்கேன். பாருங்களேன், ஸ்க்ரோல் பண்ணி அதை ஒரு இது கொண்டு வரணுன்னா கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணனே தெரில. இந்த ஃபோனை தெரியாமல் உடச்சதுக்கு இது வேறு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து செலவு பண்ணியிருக்கு. இனிமேல் புது ஃபோன் நாளைக்கு எப்படியும் வீடியோ வராது. இப்போ இந்த ஒரு பத்து நிமிஷம் பண்ணி வச்சுருக்கேன். இதை போடலாமா வேண்டாமான்னு எனக்கு யோசனையாக இருக்குது. வேறு வீடியோக்காண்டி எதிர்பார்த்து காத்துட்ருப்பாங்க. சரி அதுக்காகவாவது போட்டுடலாமா அப்படின்னு நினச்சேன். இந்த கண்டென்ட்டை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணலை, ஃபினிஷ் பண்ணி தான் போடணும்னு பார்த்தேன். ஆனால் நல்லா இல்லையோன்னு தோணுது. சரி ஓகே, நான் போடுறேன். போட்டுட்டு எப்படியும் நாளைக்கு சண்டே தானே, எங்கள் வீட்டுக்காரங்க இருப்பாங்க வீட்டில். ஸோ புதுசாக ஒரு ஃபோன் வாங்கி கேட்கேன். கேட்டு வாங்கி அப்படின்னா உங்களுக்கு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன்னா வீடியோ வரலன்னு கோச்சிக்கிடாதீங்க. அவ்வளோதான் மக்களே, எனக்கு என்ன சொல்லன்னு தெரில. ஃபோன் வந்துருச்சுன்னு சந்தோஷப்படவா, அந்த ஃபோன் ஒர்க் பண்ண முடியாத மாட்டேங்கி கஷ்டமாக இருக்குன்னு நினச்சி வருத்தப்படவானே தெரியல. சரி மக்களே, சீக்கிரம் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். தினமும் ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து பிடிக்கல. வீடியோ போன் பண்ணி போட்டுட்டு பேசணும் எதாக இருந்தாலும். ஆனால் வீடியோ போடாமல் என்னத்தையாவது பேசிகிட்டு இருக்கோன்ற மாதிரி நினச்சிருவாங்களோன்னு பயமாக இருக்குது. சரி மக்களே.